என்னுடைய பேர் வந்து வினோத் கண்ணா, இந்து ஆட்டோ முன்னணி காஞ்சி கோட்டை செயலாளராக வந்து செயல்பட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னன்னாக்கா, தமிழகத்தில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநருக்கு குறைஞ்சபட்சம் தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ஆட்டோவுக்கு மேலே ஓடிட்டுருக்கு. இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து ஒரு ரேபிட்டோ, ஓலோ, ஊஃபர் இந்த மாதிரி வந்ததுனால இவங்களுக்கு ரொம்ப வருமானத்துக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை வந்து தமிழக அரசு கவனத்தில் கொண்டு வந்து ஆந்திரா அரசாங்கம் வந்து ஆட்டோ ஓட்டுநருங்களுக்கு 10,000 ரூபா மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 5,000 ஏற்றி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் ஆட்டோ முன்னணி அவங்க ஆட்டோக்காரங்களுடைய குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவங்களுக்கும் வந்து 15,000 மானியமாக, அதாவது எஃப்சி பண்ணும்போது 15,000 அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் இதை தமிழகம் ஃபுல்லாக இந்து ஆட்டோ முன்னணி சார்பாக இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து எல்லோரும் மனு கொடுத்துட்ருக்காங்க. தமிழகம் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம இந்து ஆட்டோ முன்னணி சார்பில் வந்து கொடுத்துட்ருக்கோங்க ஜி. அதான் ஜி.
இது அடுத்த கட்ட நடவடிக்கை.
இது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தலைமையில் என்ன சொல்கிறாங்களோ, இல்லை ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதனா பண்ண சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து நாங்கள் பண்ணுவோம். நாங்கள்.